ஹலோ வியூவர்ஸ், நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் மனைவி ருக்மணி காலமானார். கடந்த மாதம் கோட்டா சீனிவாச ராவ் மரணமடைந்த நிலையில் தற்பொழுது அவரது மனைவியும் காலமாகி இருப்பது தெலுங்கு திரையுலகில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவரது குடும்பத்தில் மேலும் ஒரு சோகம் ஏற்பட்டுள்ளது. கோட்டா மரணமடைந்து ஒரு மாதத்திற்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா அவரது மனைவியும் காலமாகி இருப்பது மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டா சீனிவாச ராவ் மனைவி ருக்மணி திங்கட்கிழமை மதியம் காலமானார். கடந்த சில நாட்களாக உடல்நிலை குறைவினால் வந்து பார்த்தீங்கன்னா அவதிப்பட்டு வந்த அவர் ஹைதராபாத்தில் உள்ள இல்லத்தில் காலமானார். ஒரு மாதத்திற்குள் கோட்டா தம்பதியினர் மரணமடைந்தது தெலுங்கு திரையுலகில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ருக்மணி பல்வேறு உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் அவரது கணவர் கோட்டா சீனிவாச ராவ் காலமானார். இதனால் அவர் மிகவும் பாதிக்கப்பட்டார். கணவர் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்ததாக தெரிகிறது. அவரது மரணம் குறித்து தெலுங்கு திரையுலக பிரபலங்கள் அதிர்ச்சியும் வருத்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்துள்ளனர். தெலுங்கு திரையுலகினுடைய பிரபல நடிகரான கோட்டா சீனிவாச ராவ் உடல்நிலை குறைவால் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் 13ஆம் தேதி அன்று காலமாயிருக்கிறார். இந்த நிலையில் அவரது மனைவியும் மரணமடைந்தது தெலுங்கு திரையுலகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு மாதத்திற்குள் கோட்டா குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. கோட்டா சீனிவாச ராவ் ருக்மணி தம்பதியினருக்கு ஒரு மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். மகன் வெங்கட ஆஞ்சநேய பிரசாந்த் 2010ஆம் ஆண்டு சாலை விபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலமானார். தற்போது இரண்டு மகள்கள் உள்ளனர். கோட்டா சீனிவாச ராவ் 1942 ஜூலை 10ஆம் தேதி அன்று பிறந்தார். அவரது தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மருத்துவர். கோட்டாவை அவரது தந்தை நன்கு படிக்க வைத்தார். மருத்துவராக வேண்டும் என்று நினைத்த கோட்டா சீனிவாசன் ராவ் பட்டப்படிப்பு முடித்ததும் வங்கியில் அரசு வேலைகள் கிடைத்தது. ஏற்கனவே நாடகங்களில் நடித்து வந்த அவருக்கு நடிப்பு திறமைகள் இருந்ததால் வேலைக்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு நாடகங்களில் நடித்து வந்தார். சினிமா வாய்ப்புகளும் வரத் தொடங்கி இதனால் வெள்ளித்திரையில் பிஸியானார். வேலையும் சினிமாவையும் சமாளிக்க முடியாமல் சினிமாவிற்காக வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலையை விட்டுவிட்டார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தெலுங்கு, தமிழ், இந்தி, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழி படங்களில் நடித்துள்ளார். இவருடைய நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.